பேசுகிறான். ஊமைத்துரை ஊமைத்துரை ஊமைத்துரை.
கட்டபொம்மனை நான் பிடிக்காவிட்டால்
கட்டபொம்மனை பிடிக்காவிட்டால் Kalandurai என்றிருக்கலாமா?
அவக்கு பீரங்கி
அவுட்டு பீரங்கி
அவக்கு பீரங்கி ஆயிரமா ஆயிரமா அவக்கு பீரங்கி ஆயிரமா ஆயிரமா
அவுட்டு பீரங்கி ஆயிரமா, தகட்டு பீரங்கி ஆயிரமா,
சமுத்திரத்தில
சமுத்திரத்திலே
சமுத்திரத்தில
போட்டான்
தண்ணி வரும் மூலமோ வச்சிடுமா வச்சிடுமா.
சமுத்திரத்திலே குண்டு போட்டான் தண்ணி வரும் வத்திடுமா.
எங்குயிருக்கோரா கட்டபொம்மன் தேடி வரும் காலந்துறை காலந்துறை
அக்கறை நிற்கிறான் கடற்கரையில் தேடி வருகிறேன் Kalandurai.
நம்ம படை தூக்கி. ஓகே
நான் இது போன்ற Pattalam வைத்து கட்டபொம்மன் கோட்டை தகட்டடிக்க வேண்டும்.
மற்றத்தை கூட கொடுக்க முடியாதுடா போய். ஓகே
தமிழகத்தில் சிறந்த வீரர்கள், வலுவான ஆட்கள், கட்டபொம்மனை பிடிப்பதற்கு
வல்வான வீரர்கள், திறமையான ஆட்கள். ஓகே ஓகே ஓகே.
அப்படி என்றால் துறை சொல்ல முடியுமா கேட்குமா?
அப்படி என்றால் நீங்க முன்னாடி சொல்லுங்க, நான் பின்னால் செய்வேன்.
ஆஹா, செஞ்சல பழக்க தோஷம் பட்டாளத்துக்கு பின்னால் சைடு
வில் பயிற்சி ரிவிஷன் பண்ணுவீங்க. உங்களுக்கு அப்படி செஞ்சா பிடிக்கும்ல?
வாடு. அப்படியாச்சும் ஒரு சான்ஸ் கேட்கணுமா?
ஓகே ஓகே
ரெடி. Come on!
okay Okay
Order!
எனக்கு தெரியுது,
ஆஹா, போற போக்குல திருப்பணம் சந்தில போற வரைக்கும் விட்டு போயிடுவாங்க.
யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆஹா, இது எந்த மாதிரி Pattalam போகும்?
உங்க ஓகே
போ போ. Ready.
Okay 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 okay.
Come on! Ready! Ready! Ready!
ஓகே. என்ன தினந்தேன் குட்டி நாய் மாதிரி. ஓகே. அங்க போயாமி ஒரு மாதிரியா இருக்கு. கொஞ்சம் இறக்கி தரவு. ஓகே.
டாக்டர்.
ஓகே.
Attention.
என்னைக்கு அக்கௌண்ட் கொடுத்தீங்க? ஏன் கிட்ட போய் அக்கௌண்ட் கேட்டு நான் போவேன்?
நீ கேட்ட கொடுக்கலாமா?
என் அண்ணன் முக்கியம் தான் கொடுத்தா, நீங்க என்ன கொடுத்தீங்க? Okay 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 okay.
Attention, discipline. Okay, good.
என்னென்ன செய்யறாரு பாருங்க.
Attention.
காலை உதவி சொல்லுங்க.
வாலே
அட்டென்ஷன்.
பாய் வாலே.
ஓகே. ஓயாம கொடுக்காங்க.
பாஞ்சால மிர்ச்சன் கோட்டை மன்னார் மன்ன கழித்தா. வாலே வாலே.
வெட்டியார வெட்டியார வெட்டி சாப்பிடணும் ரெண்டு பேரும்.
ஆ ரெடி ரெடி.
ஓகே. Standard
Attention.
attention standard attention standard.
Ready. Attention. Ready.
போடா மேடையும் மத்தியில் போடா.
Hey. Come on. Come, come on.
இந்த கொலுசு தோடு மூக்குத்தி எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
உன்ன மாதிரி நான் களவாணி பையனா? நானும் வந்து பார்க்க நொட்டு அடிக்கிறேன். நொக்கால ஓடி
ஆணவ முடிக்க வீரன்.
ஏடா நொக்கால வந்தோச்சு நாய்.
Hey, good, good, good.
என்னடா என்ன செய்வ?
Come, come on. நல்ல நண்பன். உன் போன்ற வீரனை இழப்பதற்கு நான் விரும்பவில்லை.
என்ன மரத்தை புடிங்க புடிவே?
Good, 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 good. நேற்றோடு இருக்கிறது மடியிருக்கிறது பிரிட்டிஷ்காரன்.
ஆமா, நோட்டால போட்டு கட்டினாங்க.
<laughs> Hey, I say, come on.
ஏண்டா ஒத்த விட்டு நாய் மாதிரி கத்துற? சரியான ஆம்பளை நீ கட்ட மூணு பிடிக்க போறியாடா?
ஆம்பளை. Hey.
என்ன புரியா நொக்கால ஓடிட
No, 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 no. Oh, hey, come on, no. Oh.
என்ன நொக்கால ஓடி பாருங்க. போடாடா. நானும் வந்தேன்னு பார்க்க நொக்க இருக்கேன். இங்க பாருங்க, அந்த மாதிரி குண்டியா பாருங்க. ஏடா நானும் வந்தேன்னு பார்க்க நொக்க அடிக்கிறேன். ஏண்டா நொக்கால ஓடி, ஏண்டா ஊழமுக்கு போல,
Hey, ஒரு ரூபாய் கொடுத்தால் 1000 Pattalam சேர்ந்த ஆட்டேன்.
ஏண்டா மூக்குறிஞ்சி போல, ஏன் மாட்டு நோட்டால போட்டு கட்டினாங்க.
ஏய்,
ஏய், உன் கூட நான் சேர்ந்திருக்கேன்.
சேர்ந்ததுக்கு
நான் காலையில குறவை கழுத்துல 100 நாள் வேலைக்கு போய் கூட
உன் போன்ற பாடுபாடி பட்டியலை சேர்க்க மாட்டார்களா?
யார் சொன்னது?
ஆஹா,
எங்க மாதிரி ஆள் கையெழுத்து போட்ட முழுச்சமுடா பேப்பல
அளவு நாடிவிட்டார்.
என்னவா
வீண் வாதம் முடிவில் வீழ்ச்சிதான் அடையும்.
என்ன ஏய் போடா உட்கார ஓடி.
நெப்போலியன் இருந்து பதில் இருந்து பிரதமன் பிரிட்டிஷ்காரன்.
ஆமா ஆமா மசுக்கு புடி புடுவ.
சமுத்திரத்தில் கொண்டு போட்டால் தண்ணியும் ஒரு முழு வெட்டுவிடும்.
ஏய் ஏன்டா ஒத்த விட்டு நாய் மாதிரி கத்துற? இறங்கி வாடா, குடிக்கா வாடா.
கம் கமா நல்ல நண்பன்.
ஏடா உட்காரு ஏடா இந்த ஊழ காத்து போல.
ஓ, நீ வருவை என்றால் உன்னை நான் சுட்ட புரட்சி விடுவான்.
என்ன தோசையவா?
ஆஹா, no no no, come come on.
என்ன என்னடா
உனக்கு நான் சம்பளம் கூட்டி தருமா?
கூட்டு தருவியா?
ஓ see.
உன் குழப்ப கூட்டு கொடுக்குற குழப்பு தான்.
No. Oh, come on. Pattalam Pattalam catch பண்ணுமா? ஒண்ணு கேட்ச் பண்ணுமா? Catch me, catch me, catch me. Come on, quick. Come on, come on, come on, quick. ஆஹா, என்ன பண்ண Pattalam பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேங்காமா? Come on. Good. Quick, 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 quick. Come on.
இந்த கத்தியில குத்தியா?
Come on. ஆஹா
நாம் ஒருவர் நமக்கு இருவர்.
ஆஹா, நாம் ஒருவர் நமக்கு ஒருவர்.
ஒரு வருதே
ஓ, இந்த Pattalam எங்க மாட்டேங்க பிடிச்சிக்கோ.
ஆறு இவர்தான் நம்மளுக்கு உதவி பண்ணவரு.
இதை டிஸ்மிஸ் பண்ணுமா?
யாரு?
இதை சேர்த்துக்கணுமா?
அதான் அவங்க அம்மா அப்பா செருப்பு வச்சு அடிப்பாங்க.
அப்ப ஏற்கனவே அடி வாங்கிங்க.
மறக்கல சும்மா.
எப்படி
கமா.
எப்படி எப்படி பிடிச்சாரு
கை விடுவேன், கை விடுவேன்,
வாலி.
Sir?
Ready. Good
super.
கை விடுவேன், கை விடுவேன்.
good good.
ஆஹா, எப்படி தமிழ்நாட்டுக்காரன்?
சூப்பரா. எந்த ஊருக்காரே? தமிழ்நாட்டுக்காரனா?
ஆமா,
Super man. உன் பேரு?
என் பேர் செந்தில்குமாரு.
செந்தில்குமாரா?
ஆமா ஆமா, முருகன் பேரு.
அந்த முருகப்பெருமான் பேரு. கை விடுவேன். தமிழே.
ஆமா, தமிழ்.
தமிழுக்கு தமிழ் காட்டி விட்டுறாரு.
போய.
What is this matter? Kanta Ara ஓடு
கட்டம் மாற்ற கண்ட ஆக மொழி கட்டம் மாட்டை மருது பஞ்சாயத்து ஊரை கத்துறவர்கள்.
ஓட கட்டால்.
Okay okay
Good. What is this matter? Ready, you on.
okay okay okay.
Oh, ready.
ஓயே ஐயா படிக்க போறானே, ஐயா படிக்கிறானே,
Discipline. Okay. What black man?
ஓகே ஓகே ஓயே ஓயே அடிக்காத, ஓயே அடிக்காத, ஓயே.
ஓகே ஓகே. அடிக்கணும் ஆசைப்பட்டாங்க, அடிச்சு போடுங்க.
What is matter?
உங்களை புகழ்ந்து பேசுது.
என்ன போடுமா?
ஓகே
தன்னகத்தில் சிறந்த வீரர்கள், வலுவான ஆட்கள், கட்டபொம்மை பிடிப்பதற்கு ஏராளம் திருப்ப செய்ய வேண்டும்.
ஓகே, திறமையான ஆட்கள். ஓகே ஓகே ஓகே.
துறை சொல்ல கேட்கும்.
சொல்லு.
ரெடி.
என்ன ஒரு மாதிரி Attention.
அட்டென்ஷன். ஆனது.
Stand Attention.
Attention. Good. Left turn.
Left turn.
வாலே. Left turn.
இருச்சவரை அவனை போய் சொல்றா.
Right turn.
இல்ல எங்க அண்ணன் எத்தனை ரைட் போட்டுருக்காரு, பட்ட பகல் மாதிரி போட்டுருக்கு. இனி அண்ணன் ரைட் எங்க Right turn,
Full. Attention.
left turn, right turn.
Right turn. Right turn.
இருச்சவரை வருவேன் போய் சொல்லு. ஓகே. அங்க தடவை ஓயாமே.
Left turn.
Left turn, right turn.
Right turn. About turn.
நான் எப்ப விட்டேன்? நானே திங்க வந்து திட்டம் பண்ண.
Full.
என்கிட்ட கேட்ட எப்ப விட்டேன்னா?
Dollar English.
Okay.
Oh, ready. About turn, please.
Oh, about turn.
Put come sir.
Okay.
Sit down.
என்ன பாருங்க என்னென்ன செய்யாது.
Oh.
ஓகே. இந்த
What you want to come on? Sit down, please.
போய் பாடி கொஞ்சம் அடப்பு இருக்கும் போல.
அப்பா என்ன இருக்க?
One more. Sit down.
போட்டது நீ தானடா.
Ah.
தூர் புடுங்க பிடிக்கிடுச்சியா? வண்டிக்கு கிரி சேர்த்து மாதிரி. அப்ப நம்ம குண்டில வேற சந்தனமா வரும்.
என்ன ஒரு சத்தம்?
என்ன சத்தம் கேட்குது? அந்த நாள் இசைக்கருவிகள், அது ஹார்மோனியம், அது ஒரு இசை. வாராய கோழி
பாருங்க.
வாராய கோழி வாராயோ மனை மேல காய வாராயோ. இதை எப்படிங்க? Okay okay.
போட்டாங்க.
ஓகே.
ஆஹா.
ஏன் 6 மணி பத்து பேர் வந்துச்சு?
கட்டுண்டா.
Okay okay okay. ஏமாந்தோட போய் பாடுறா. 10 செம்ம எடுத்தா என்னை ஏமாற்ற முடியாது. Okay okay
பண்ணப்படாமா?
ம்
oh yes okay oh yes okay.
Oh, ready. Ready. Come.
பசி
அட மாறுங்க மாறுங்க
Okay, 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 பரவாயில்ல, okay, Okay.
எப்படியாச்சும் ஒரு ஆட்டம் ஆஃப் பண்ணலன்னு பட்டாளத்துக்கு போறோம். எட்டப்பா போகிறோம். Madurai Madurai no time over. Ready.
Hello Meenakshi Amman கோவில் டெம்பிள்
Mani Mani இருக்கட்டும் இருக்கட்டும்.
அளவு நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான், அளவு தேவையில்லை அதுதான் காதல் மச்சான். அவ வாழ்ந்து போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான்.
யார் Mani?
நீ யாரு வந்தா
நீ யாருன்னா
என்னமோ பாத்திரம் வசூல் பண்ண 5 ரூபா வாங்கி போடுற அந்த மாதிரி இருந்துக்கிட்டு ஆரியா நீனு முதல்ல உன கத்திக்கும் வசனத்துக்கும் சம்மந்தம் இருக்கா?
உன்னைய சம்மதம் மணியில சம்மதம் பண்ணிக்கிறோம்.
கத்திய உங்குற.
ஆட்ட பாண்டியர்கள் ஆட்டுக்கார வாக்கம் இருக்க.
ஆமா, நீ ஆட்டுத்தல வாட்டுற மாதிரி வந்திருக்க.
ஏய் வாயில விட்டுவேன்.
யார் வந்திருக்கா?
நீ யாரு நான் முத?
நீ யாரியா?
நான் யாருன்னு எனக்கு தெரியும். நீ யாரு முத?
நீ யாருன்னு சொல்ல மாட்டியா?
ஏய், எங்களுக்கு அடிமை கொட்ட நீடா ஒழுங்குமா சொல்லுவேன்.
நீனே வெள்ளக்காரனுக்கு அடிமையா கிடக்க.
நான் வெள்ளைக்காரருக்கு அடிமைடா, உங்க செவில எங்களுக்கு அடிமைடா. நீ யாரு முத?
நான் வந்து எட்டாவது தலையாரிங்க.
தலையாரி அப்ப சொல்லிட்டு போடா.
ஆமா, கோட்டை வாட்சுவேன்.
அது போட்டுன்னு பூ எடுத்துங்க.
உனக்கு மூணு கலந்து போகும்.
வேலை கடிக்கிய
No.
நீ எத்தனை என்ன குஷ்டம் தெரியுமா?
Oh, see.
வேணாம் வேணாம், நான் பொம்பளை பிள்ளை, நான் ஆம்பளை பிள்ளை. கேப்பா, உங்க லண்டன்ல இருந்து துறை வந்திருக்காருடா.
ஏடா
ஒரே குட்டியா சொன்னா ட்ரம் செட் வாங்கிக்கிறவங்க குட்டி வந்திருக்க.
அவர்தான் கட்டி பிடிக்கிறாரு, நீ என்ன பெரிய கொடுத்து மாட்ட மாட்டேங்கிறீங்களா? பொண்ணை விட மாட்டேன்,
எங்க மகாராஜா எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. இங்க வா,
பொண்ணை விட மாட்டேன் முதல்ல.
பொண்ணு விட்டுருவா.
ஆமா.
ஓடியாத்தா.
டேய் சிந்துஜா சொல்ற மாதிரி இன்னைக்கு இருக்கான்னு பாப்போம்.
லண்டன் இல்ல, சிங்கிச்சாவுக்கு வந்து அச்சமுள்ள பொச்சமுள்ள
நீ பார்த்த மாதிரி
ஏமா லண்டன்ல இருங்க, ஏன் இருந்த லண்டன்ல இருந்து துறை வந்திருக்காங்க. அவர் சொல்லுவாரு, அவர் சொல்லுவாரு. லண்டன்ல இருந்து துறை வந்திருக்காங்க.
துறையா?
ஆமா, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த உரையை முதல்ல சந்தோஷப்படுத்தி பார்ப்போம்.
Hello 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 hello.
introduction.
ஆமாடா ஆமா,
வயசு பேத்தி வயசு வேற.
அதுக்காண்டி நான் முட்டையா விட்டுட்டு முடியாதா?
Hello, come on.
என்னங்க கட்ட பொம்மை படிக்க போற மசந்து கூட போட முடியும், பிடிக்க முடியாதா? பொம்பளை பக்கம் ஆரம்பிச்சுட்டா
போதும்டா போதும்டா போதும்டா.
ஏற்கனவே செய்யாட்டா இருக்காரு.
அடுத்து பெரிய குரு இருக்காரு. அவரை பார்ப்போம். சரி, இதை வச்சாலும் பொழைச்சிட்டு போட்டு போவோம்.
ஐயா, நீ காலைல எங்கேயும் போக முடியாது. நான் உன்னை பார்த்துக்கிறேன்.
1 2 3 4.
சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள் பட்டு தேனை போல் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள் பக்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் உள்ளட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போதே.
பச்சை கிளி முத்தை சரம் புள்ளை பலி ஆறு. பச்சை கிளி முத்தை சரம் புள்ளை பலி ஆறு. பாவை
பூரா பால்வாடியில சேர்க்கறதுக்கெல்லாம் இங்க ஒன்று இருக்கேன்.
நீ பால்வாடி வாத்தியாரு பாப்பா கிளம்பி போற. ஆமா, எங்க மகாராஜா எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிருக்காரு, நீங்க வருவீங்கன்னு. அதனால குற்றாலத்துக்கு மான் வேட்டைக்கு போயிருக்காரு.
தாங்கள் கட்டபொம்மனை பிடிப்பதற்கு திட்டங்கள் இருக்குதாமா?
எல்லா மந்திரியார் மகன் காதலி விழா தாண்டி திருச்செந்தூர் போயிட்டா கோட்டையில உள்ள
கட்டபொம்மன்
கட்டபொன் மட்டும் தனிமையில் இருக்கிறார்.
இது யான செய்திகள். கட்டபொம்மன் உறவாட்டம் தனிமை. தாங்கள் எந்த பக்கம் புறப்பட வேண்டும்?
தாமிரபரணி மார்க்கமாக செல்ல வேண்டும்.
இங்கு ஆரோக்கிய பட்டாள இரண்டாக பிரிக்க வேண்டும். ஒரு முறை தாமரை பட்டம் இருவர் திருச்செந்தூர் புறப்பட்டார். கட்டபொம்மனை கைது செய்யப்படும்.
ஓகே.
வீரன் வலுவான ஆட்கள்.
வலுவான வீரர்கள், திறமையான ஆட்கள்.
கட்டபொம்மனுக்கு ஓர் சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும்.
ஓகே ஓகே,
ஏனென்றால் வெள்ளிக்கிழமை தர வேண்டும்.
வர வேண்டும்.
இல்லை என்றால் நீருடன் சண்டைக்கு வர வேண்டும்.
ஓகே ஓகே
பழிக்கு பழி தர வேண்டும்.
ஓகே.
இல்லை என்றால் பணத்தை விட்டு ஓட வேண்டும்.
நோய் ஓகே, ஓட வேண்டும்.
12 தேசம் பிடித்தவன் 12 தங்க வாழ்ந்து மன்னர் பார்க்கப்பட்டவன்.
ஓகே
13வது பாஞ்சாலம் குறிச்சன் கோட்டை பிடிக்க வந்திருக்கும் ஆள் சோதரப்பட்டார் மேற்கோள்துறை.
இருக்கும். ஓகே
இந்த லட்டரை கொண்டு போய் கட்டபொம்மன் போட்டை கொண்டு வருவான்.
ஓகே,
நாளை உதிக்கின்ற சூரியன் மறைமுன் கட்டக்க பதிலிருக்கின்றான்.
இல்லை என்றால்
பாஞ்சா வெளிச்சம் கோட்டை மண்ணோடு மண்ணாக வேண்டும்.
ஓகே.
சார்.